புரிந்து விடாதீர்கள் என் தெரியுமா ஒத் குரு நின் உங்களுக்கு அல்லாஹ் செய்த அருள் கொடையை நினைத்து பாருங்கள் இது குன் தும்மா அதா அந் அல்லாஹ் நீங்கள் எதிரிகளாக பகைவர்களாக இருந்தீர்கள் உங்களை அல்லாஹ் உண்டிணைத்தான் உங்கள் உள்ளங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்தான் அவனுடைய அருளால் நீங்கள் சகோதரர்களாக மாறினீர்கள் ஆம் சகோதரத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய சமூகம் நாங்கள் எல்லாம் ரத்தங்களையும் உடல்களையும் போன்றவர்கள் கட்டிடங்களை போன்றவர்கள் வழிகாட்டப்பட்ட இன்று ஒரு முஸ்லீமை எதிர்த்து கொண்டு கொள்கை அடிப்படையிலும் கருத்து வேறுபாடுகள் அடிப்படையிலும் பிரிந்து நார் நாராகி சிக்கு நூறாகி இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம் இன்னும் எத்துணை முஸ்லிம்கள் வேறு இயக்கத்து சகோதரர்களுக்கு சலாம் சொல்லாமல் முகத்தை பல அவர்களிடத்திலே வாயை துறந்து பேசாத சகோதரர்களும் இருக்கிறார்கள் அவர்கள் கொள்ளட்டும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இயக்கங்கள் தேவையில்லை எல்லோரும் புறக்கணித்து எல்லோரும் ஒன்றின் கீழ் வாருங்கள் என்று சொல்லவில்லை அது நடக்காத ஒரு காரியம்தான் ஆனால் இயக்கங்கள் என்பது பிரிவினைக்கோ சகோதரத்துவத்தை உடைப்பதற்கோ உங்களது ஒற்றுமையை கொலைப்பதற்கோ காரணமாக இருந்தால் அந்த இயக்கத்திற்கு இந்த மார்க்கத்திலே அனுமதி கிடையாது அல்லாஹ் உடைய தூதர் அல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் நரகத்தின் வாசலில் இருந்து சில அழைப்பாளர்கள் உங்களை அழைத்துக் கொண்டிருப்பார்கள் அவர்களுடைய கட்டுப்பட்டு சென்று விடுகிறார்களோ அவர்களை நரகத்திலே தூக்கி எறிந்து விடுவார்கள் அவர்களுடைய தன்மைகளை சொல்லுங்கள் அவர்கள் நம்முடைய தோளிலிருந்து உருவாகுவார்கள் நம்முடைய நாவுகளை கொண்டு பேசுவார்கள் அவர்கள் முஸ்லிம்கள் தான் அல்லாஹுடைய தூதரை அந்த காலத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்வது தல் சமுஸ்லிம் அந்த நேரத்திலே முஸ்லிம்களுடைய ஜமாஅத் எதில் இருக்கிறதோ அதோடு நின்று விடுங்கள் பிரிந்து விடாதீர்கள்

பொதுவான ஜமாஅத்துகளை பற்றி குறிப்பிடவில்லை அல்லாஹுடைய மார்க்க பணிக்காக பேர்களை வைத்துக் கொண்டு இயக்கங்களை அவர்கள் எல்லோரும் அனுமதி இருக்கிறது ஆனால் எந்த ஒரு இயக்கம் முஸ்லிம் ஜமா அத்தை கெடுக்கிறதோ முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிரிவினையை சகோதரத்துவத்தை உடைக்கிறதோ கொள்கை அடிப்படையில் ஒன்றாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகளால் குரான் வேறுபாடுகளால் தங்களிடத்தில் பிரிவை ஏற்படுத்தி அவர்களை ஒதுக்கி விடுகிறதோ அந்த ஒரு இந்த மார்க்கத்தில் அனுமதி கிடையாது நீங்கள் எல்லோரும் குரான் பின்பற்றி ஒற்றுமையாக பிரிந்து விடாதீர்கள் உங்களுக்குள் அல்லாஹ் சொல்லுகிறார் பிரிந்து விட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னார்கள் எதிரிகள் காத்துக் கொண்டிருப்பார்கள் பிரிந்தவுடன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் தரைமட்டமாக்கி விடுவார்கள் ஆம் இந்த சமூகம் குர்ஆன் என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய வழிகாட்டுதல் இது போதும் என்று எப்போது நேர்கோட்டிலே இருந்து கொண்டு ஒரு முஸ்லீம் சமூகம் குரல் கொடுத்தால் அந்த குரலை ஏழு ஓணத்திற்கு மேல் இருக்கக்கூடிய அரசின் அதிபதியான அல்லாஹ் கேட்டு உடனடியாக பதிலளிப்பான் அது ஒரு அல்லாஹுடைய அல்லாஹுடைய உதவி இந்த சமூகத்திலே வராது இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சொன்னாங்க அல் ஜமாஅது ரஹமۃ உற்றுமையாக இருப்பது ரஹமத் والفرقه عذاب பிரிந்து விடுவது வேதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்னுடைய சமூகம் மூன்று கூட்டங்களாக பிரியும் இரண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள் அதில் எழுபத்தி ரெண்டு கூட்டமும் நரகத்திலே செல்லும் என்னுடைய உம்மத்திலே ஒரே ஒரு சமுதாயம் தான் சொர்க்கத்திலே செல்லும் மற்ற எல்லா கூட்டங்களும் நரகத்திலே செல்லும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகி செல்லும் இடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை அந்த கூட்டம் யார் வாழக்கூடியவர்கள் மேலும் சொன்னார்கள் ம அந் அலஹிவா சாபி மேலும் ஒரு ஹதீத்திலே அல்யோ இன்றைய தினத்திலே நானும் என் தோழர்களும் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் உறுதியாக ஒற்றுமையா இருக்கக்கூடிய சமூகம் இந்த சமூகத்தை உருவாக்குங்கள் அல்லாஹும் அல்லாவுடைய தூதருடைய காலத்திலே அல்லாஹுடைய தூதருடைய சஹாபாக்களுடைய காலத்திலே இல்லாத விஷயங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் இந்த கூட்டத்திலே வராது அறிந்து இதுதான் மார்க்கத்தின் அடிப்படை என்று தெரிந்து எந்த ஒரு சமூகம் இதே ஒற்றுமையை கடைபிடிக்குமோ கருத்து வேறுபாடுகள் என்பது சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்து அல்லாவுடைய மரணத்திலிருந்து மரணத்தில் இருந்து மறுமையினால் வர இருக்க போவதுதான் ஆனால் இந்த கருத்து வேறுபாடுகள் எந்த ஒரு அறிஞர்களிடத்திலும் எந்த ஒரு சகாபாக்களிடத்திலும் இப்படிப்பட்ட பிரிவையும் பிளவுகளையும் ஏற்படுத்தியதில்லை ஆனால் ஷெய்தான் இந்த சமூகத்தை பிளந்து கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு நாளும் இதுவெல்லாம் இன்பம் என்று நினைத்து இந்த சமூகம் தங்களுடைய பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறது